அப்பாடா, மாடிக்கு வந்தாச்சு. என்னது கதவை திறந்தே போட்டிருக்கான். சரி, நம்ம வீடு தானே, வீடு வீடுன்னு உள்ள நுழைவோம். ஆமாம், நீ என்ன நாயா? என்னது, நான் நாயா? ஏப்பா, ஒரு ஹவுஸ் ஓனரை பார்த்து கேட்குற கேள்வியா இது? பின்ன திறந்த வீட்டுக்குள்ளே நீ பாட்டுக்கு வந்தீன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஏப்பா, இது என்னோட வீடு. எப்போ வேணாலும் வருவேன், எப்போ வேணாலும் போவேன். புரிஞ்சதா? வீட்டை எனக்கு வாடகைக்கு விட்டுட்டு இப்போ வந்துட்டு இதை ஓன் வீடுன்னு சொல்கிறியா? அப்போது நான் கொடுக்குற வாடகை? இனிமே நான் வான்னு கூப்பிட்டாதான் இந்த வீட்டுக்கு நீ வரணும். போயிட்டு முதல்ல இருந்து வா. என்ன அது, முதல்ல இருந்து வர சொல்கிறான்? ஆஹா, ஏப்பா வாசலில் வந்து நின்றுட்டம்பா, இப்போ உள்ளே வரலாமா? வா வா, அதான் வாசல் வரைக்கும் வந்துட்டியே, அப்புறம் என்ன? ஒரே மாதம்தான் முடிஞ்சிருக்கு, நம்ம வீட்டு மேலே இவ்வளோ உரிமை கொண்டாடுறான் ஐயா. போக போக வீட்டு பக்கமே வரவிட மாட்டான் போல இருக்கே. சரி, அது போகட்டும், வந்த வேலையை பார்ப்போம். வாடகையை வாங்கிட்டு கிளம்புவோம். கிளம்புறப்பவே பள்ளி கத்துனுச்சு. ஆமாம், நீ என்ன பள்ளிக்கிட்ட முன்கூட்டியே சொல்லி வச்சிட்டியா, நீ கிளம்புறப்ப கரெக்டாக கத்தணுமுன்னு? ஏப்பா, உங்ககிட்ட பேச எனக்கு திராணியும் இல்லை, நேரமும் இல்லை. என்னமோ நான் உன் வீட்டுக்கு வந்து என் கூட உன்னை பேச கூப்பிட்ட மாதிரி அழுத்துக்கிற. ஆஹா, இது வேலைக்காகாது. ஏப்பா, நான் வாடகை பார்க்க வந்தப்பா, வாடகையை கொடு, வாங்கிட்டு நான் கிளம்புறேன். என்னது, வாடகை கேட்டால் கடிகாரத்தை பார்க்குறான். ஆமாம், நான் இந்த வீட்டுக்கு குடி வந்து எவ்வளோ நாள் ஆச்சு? என்னப்பா, இன்னையோட கரெக்டாக ஒரு மாதம் ஆச்சு. அதனால தான் நோட்டை பார்த்துட்டு நான் வாடகை வாங்க வந்திருக்கேன். பொய் சொல்லாமல் சொல்லணும். இல்லைப்பா, போன மாதம் கரெக்டாக இதே தேதியில் தாயா குடி வந்த. தேதி கரெக்ட், ஆனால் டைம்? என்னது, குடி வந்த டைமெல்லாம் கேட்குறான். இப்போ மணி என்ன? 10. அப்போது இன்னும் அரை மணி நேரம் முடிஞ்சாதான் முழுசாக ஒரு மாதம் முடியும். போதுமா? ஆஹா, எவ்வளோ கரெக்டாக இருக்கான் ஐயா. முழுசாக ஒரு மாதம் முடியாமல் நீ வாடகை கேட்க வந்ததே மிகப்பெரிய தப்பு. ஏப்பா, பணம் கொடுக்கறதுக்கு ராகு காலம் யமகண்டம் பார்ப்பாங்க. ஆனால் இப்படி குடி வந்த டைமெல்லாம் யாரும் பார்த்ததில்லப்பா. நான் போயிட்டு அரை மணி நேரம் கழித்து வர்றேன். என்ன, 9:30 மணிக்கா? என்னது, 9:30 மணிக்கா? ஆமாம், இப்போ மணி 10. அதில் அரை மணி நேரத்தை கழிச்சா 9:30 தானே? சரிப்பா, அரை மணி நேரம் அதிகமாக வர்றேன். என்னது, அதிகமாவா? 10ஓட எக்ஸ்ட்ரா அரை மணி நேரத்தை கூட்டுனா 10:30 போதுமா? முக்கியமான ஒரு கண்டிஷன். ஆஹா, எல்லா வீட்லேயும் ஹவுஸ் ஓனர் தான் கண்டிஷன் போடுவார். இங்கே டெனண்ட்டு இவன் கண்டிஷன் போடுறான். ஏப்பா, என்னது கண்டிஷன்? கரெக்டாக 10 மணிக்கு இங்கே இருக்கணும். ஒரு நிமிஷம் லேட்டாக வந்தால் கூட வாடகையை அடுத்த மாதம் சேர்த்து தான் கொடுப்பேன். ஆஹா, இந்த மாதம் வாடகை கொடுக்க பணம் இல்லைங்கிறத எவ்வளோ டெக்னிக்கலாக சொல்கிறான்யா. ம், மொதல் மாதம் வாடகை வாங்குறது உள்ளாட்டியுமே மூச்சு நின்றுடும் போல இருக்கே. ஏப்பா, வாடகை கொடுக்கறதுக்கு பணம் இருக்கா இல்லையா? இருக்கு, ஆனால் இல்லை. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.